அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வால் பட்டியெல்லாம் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வால் பட்டி வாங்குவோம். அந்த வால் பட்டி வந்து நம்ம கரெக்டான லெவலில் வந்து வாட்டர் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. இது வந்து வா வாட்டர் பே இது ஃபுல்லாகவே எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இந்த பட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இந்த வால் பட்டி வந்து எப்படி வரும்னா பவுட்ராக வரும். ஃபுல்லாகவே இது வந்து பவுடராக வரும். இதில் வந்து பேஸ்ட்டாகவும் வருது. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து interior பொறுத்தளவுக்கு நம்ம பவுட்ரு பட்டியே வாங்கிக்கலாம். பவுட்ரு பட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு நாலு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும் ஃபுல்லாகவே. ஏன்னா நீங்கள் தண்ணி வந்து அதிகமாக எடுக்க எடுத்துக்கூடாது. மிக்ஸ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதில் அது திரும்பவும் நீங்கள் மிஷின் வச்சு பண்ணும்போது மிஷின் அளவு உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதுக்காக நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு நாலு லிட்டரில் ஃபுல்லாகவே தண்ணி எடுத்துகிட்டு அந்த நாலு லிட்டரில் வந்து அது அதை மட்டும் மிக்ஸ் பண்ணுங்க. அது மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ட்ரை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அடியில் வந்து நான் சரியாக மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் நாலு லிட்டர் லெவல் தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் வந்து நாலு லிட்டர் மட்டும் தான் எடுக்கணும். அந்த நாலு லிட்டரு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் பத்து லிட்டர் பாக்கெட்டு இல்லை இருபது லிட்டர் பாக்கெட்டு எந்த பாக்கெட்டில் வேணாலும் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பவுடரை ஏன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுறேன்னா, நீங்கள் அப்படியே தூ கொஞ்சம் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும்போது என்ன ஆகுனா, நீங்கள் பவுட்ரு மொத்தமாக கொட்டும்போது அது அடியில் போய் படிஞ்சிடும். அப்படி படிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகுனா, அப்புறம் கரைக்கும் போது உங்களுக்கு சரியாக மிக்ஸ் ஆகாது. ஒரு மாதிரி அப்படியே துப்பி துப்பியாக ஒன்று சரியாக மிக்ஸ் ஆகாத மாதிரி பபுள்ஸ் வந்த மாதிரி வரும். அதனால் நீங்கள் வந்து பவுட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் சேர்த்து கொண்டு நிறையா கொட்டிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் மிஷின் வாங்கி வாங்கிட்டு வந்து வச்சு க மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா கையால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு சரியாக மிக்ஸ் பண்ண முடியாது. ரிசல்ட்டும் சரியாக ரிசல்ட்டு கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து மிஷின் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற சின்ன சின்ன அந்த பேஸ்ட் வந்து கரெக்டான லெவலுக்கு பேஸ்ட் ஆகும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி வந்து இந்த அளவுக்கு தின்னாக இருக்குது. எப்பயுமே பார்க்கும்போது ரொம்ப தின் பண்ணி பார்க்காதீங்க பட்டியை. அப்படி தின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவரேஜ் ஆகாது. இந்த அளவுக்கு திக்னஸ் அளவுக்கு எடுக்கணும் நீங்கள் பட்டி. அப்படி எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, இப்போ பட்டி பார்க்குறது ஈஸியாக இருக்குதுன்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க வந்து தின் பண்ணி பார்த்துறீங்க பட்டியை. அப்படி தின் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பட்டி வாலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேய்ச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளாட்டான ரிசல்ட்டு கிடைக்காது. இப்போ பட்டியை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஃபஸ்ட்டு கூட பட்டியை அப்ளை பண்ணோன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஒரு தகுடில் அள்ளுறோம்னா பட்டி வந்து அந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெவல் வச்சு நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது தான், பட்டி வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறது, தண்ணி நிறைய லெவலில் வச்சுட்டா அது மிக்ஸ் பண்ணுறது சிரமமாக இருக்குதுன்னு கேட்டீங்க. நீங்கள் நீங்கள் கரெக்டான லெவலில் வந்து நாலு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணிங்க. நாலு லிட்டர் அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம். பெயிண்டிங் சம்மந்தமாக டவுட் எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்கலாம். நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ணலாம். நம்ம சேனலில் painting, art, design, house painting, structure பற்றி இது சம்மந்தமான எந்த எல்லா தகவலும் போட்டுடலாம் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இது வந்து ஃபஸ்ட்டு லேயர் பார்க்குறதுக்கு இந்த லெவல் பட்டி கிடைக்கணும். அடுத்து நீங்கள் செகண்ட் லே லேயர் பண்ணணுன்னா அதை விட கொஞ்சம் தின் பண்ணிங்க. ஏன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து கொஞ்சம் திக்காக வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். செகண்ட் லேயரில் பண்ணும்போது அதை விட கொஞ்சம் அதோட கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது ஃபஸ்ட்டு லேயர் மட்டும்தான். ஃபஸ்ட்டு லேயர் பார்த்து முடிச்சுட்டு செகண்ட் லேயர் உடனே பார்க்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ட்ரை ஆகணும். ஏன்னா கொஞ்சம் நேரம் ட்ரை ஒரு ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர் ஃபுல்லாகவே ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இல்லை ஒன் டே கூட க ட்ரை ஆன உடனே அதன் பிறகு தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த லேயர் பட்டி பார்த்துட்டீங்கன்னா என்ன ஆகுனா கவரேஜ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு லேயர் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் இது. இந்த செகண்ட் லேயர் எப்படி பண்ணுற பாருங்கள். கொஞ்சம் தின் பண்ணியாக பட்டி பார்த்துங்க. தின் பண்ணி பட்டி பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா நல்லா இருக்கும். பா பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். ரொம்ப டைட்டாக வச்சு பார்க்கும்போது என்னாங்கன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். பட்டி பார்க்கறதுக்கு சிர சிரமமாக இருக்கும். அந்த ஃபினிஷிங் சரியான லெவலில் கிடைக்காது. அதனால் வந்து இந்த லெவலில் வச்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுனுக்குறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அடிச்சு ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகினா மெயினாக வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்கள் நீங்கள் பயன்பெறதுக்காக நான் போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சிக்ஸ் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.